ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Tata Ace Gold Plus புது வண்டி வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. இது ஹெவி சேனல் லோட் பாடியோட இருக்குது. டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டியே செம குவாலிட்டியாக இருக்கும். வந்து வண்டி பாருங்க. புது வண்டி கிட்டத்தட்ட ஏழு ரூபா கிட்ட வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் நாலு லட்ச ரூபாயிலே பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும். பதினெட்டு மாடல் பொலிரோ மேக்ஸி ட்ரக் உங்களுக்காக வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். ஏன்னா மார்க்கெட்லலாம் ஏழு ரூபாய்க்கு மேலே தான் இன்ட்ரா we thirty இருக்குது. இல்லாத வண்டி உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருபத்தி மூணு மாடல் வண்டி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் S S agency Santhosh, used commercial vehicle dealer. So நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லா எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் கிடைக்கும். ஸோ டாடா ஏஸில் ஸ்டார்ட் பண்ணி so heavy segment Tata twelve twelve fifteen twelve so டா twelve sixteen twenty feet twenty four feet Taurus tipper எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ தௌசண்ட்ஸ் ஆஃப் கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வந்து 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 வண்டி வாங்கி பயனடைஞ்சிருக்கீங்க. ஸோ நம்ம ஆஃபீஸில் நீங்கள் வாங்குற வண்டி தான் அதோட ப்ரைஸ் தான் net price. So extra commission எதுவும் சார்ஜ் பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தாலோ ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாலோ எதுக்குமே நம்ம கமிஷன்லாம் வாங்க மாட்டோம். ஸோ நெட் ப்ரைஸ் தான், ஒரே விலை தான், ரொம்ப கம்மியான விலை தான் மார்க்கெட்டை விட. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நீங்கள் லேட்டஸ்ட் வெஹிக்கிள்ஸ் கேட்டீங்க, கொஞ்சம் நல்ல பட்ஜெட் வண்டியாக கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக டாடா ஏஸ் தோஸ்த், அசோக் லேலண்ட் தோஸ்த், படா தோஸ்த், ஸோ டாடா இன்ட்ரா இந்த மாதிரி எல்லா விதமான வண்டியும் வந்திருக்கு. பொலிரோ மேக்ஸி ட்ரக்கு இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொரு வண்டியாக உங்களுக்காக காட்டுறேன். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட்ஹில்ஸ்ன்ற ஏரியாவில் ரெட்ஹில்ஸ் பைபாஸ்க்கு பேக் சைடு புதுநகர் அஞ்சாவது தெரு, அஞ்சாவது தெரு விநாயகர் கோயில், விநாயகர் கோயில் பக்கத்துலேயே வரும் நம்ம ஆஃபீஸு. ஸோ வந்தீங்கன்னா நீங்கள் ஏகப்பட்ட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மினி ட்ரக் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல உங்கள் தேவைக்கேற்ற எந்த விதமான மினி ட்ரக் கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருந்தாலும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற வண்டி பெஸ்ட்டாக உங்களுக்காக சஜஸ்ட் பண்ணி நல்ல சிறந்த விலையில பண்ணித்தரேன். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரோம். எப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பாடி வந்து கஸ்டமைஸ் பண்ணி மாற்றி தரோம். ஓப்பன் வேணுமா ஓப்பன் இருக்குது, கஸ்டமர் க்ளோஸ் வேணுமா க்ளோஸ் பாடி ஏற்றி தரலாம். ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கான பெஸ்ட் ப்ரைஸில் நல்ல விலையில பண்ணித்தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் ஹெச்டி. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாறு model, normal B S four engine, sensor இல்லாத சாதாரண இன்ஜின் கேட்டிங்க நிறைய பேர். அதனால் உங்களுக்காக ஏஸ் ஹெச்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். ஸோ வண்டி செம்ம குவாலிட்டியான வண்டி, இன்ஜின் ஃபுல் கண்டிஷன், சாதாரண B S four normal engine Tata Ace H D வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து பாருங்கள். சென்சார்லாம் எதுவுமே இல்லாத நார்மல் இன்ஜின் வச்ச வண்டி. ஸோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். என்னடா இது மினி ட்ரக்குன்னு நீங்கள், ஆனால் இவ்வளோ ஹைட்டாக இவ்வளோ பெருசாக இருக்கே பார்க்குறீங்களா? ஆமாம், இது படா தோஸ்த் அசோக் லைலாண்டில். ஸோ இது வந்து two thousand twenty three November month வண்டி, ரொம்ப லேட்டஸ்ட் புது வண்டி இது.
ஸோ நம்மக்கிட்ட படா தோஸ்தில் நாலு வேரியன்ட் இருக்குது. நாலு வேரியன்ட் வரும், நாலு வேரியண்ட்டும் இருக்குது. இது ஐ ஃபோர், ஐ டூவும் இருக்குது, ஐ த்ரீயும் இருக்குது. ஸோ எல்லாமே இருபத்தி மூணு மாடல் தான். நீங்கள் வந்து வண்டி பாருங்கள், டுவெண்ட்டி த்ரீ மாடல். ஸோ இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. புது வண்டி கிட்டத்தட்ட பதினோரு லட்ச ரூபா வரும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயிலே பண்ணித்தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் eighty to ninety percent finance ஃபெசிலிட்டிஸோட கிடைக்கிறோம். வந்து வண்டி பாருங்கள், வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும். இது ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டியே செம குவாலிட்டியாக இருக்கும். வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். அந்த குவாலிட்டியான வண்டி. நல்லா க்ரீன் கலரில் அழகான ஒரு வண்டி, மஹேந்திரா சுப்ரோ மினி ப்ராஃபிட் ட்ரக்குன்னு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரோ சுப்ரோ ஃப்ரண்ட் கட்டு வச்ச வண்டி. ஸோ இது நல்லா ஒரு ஒரு ரகுடான வண்டி. ஸோ நல்லா ஹெவி டியூட்டிக்கு நல்ல ஒரு பாப்பு, நல்ல மினி ட்ரக்கில் ஒரு ஹெவி டியூட்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி ஒரு நல்ல சாய்ஸு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது ஒன் இயர். ஸோ ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வெறும் இதுவும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ ஒரே ஓனர் வண்டி தான். புது வண்டி கிட்டத்தட்ட ஏழு ரூபா கிட்ட வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் நாலு லட்ச ரூபாலே பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், வண்டி செம குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஒரே ஓனர் வண்டி தான், ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கு. நல்லா ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது, கட்டெல்லாம் தட்டி இருக்குது. ஸோ வண்டி டயர்ஸ்லாம் நல்லா இருக்குது ஃபுல் கண்டிஷனில். ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக வெறும் நாலு லட்ச ரூபாயில் பண்ணித்தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் eighty to ninety percent finance arrange பண்ணி தரலாம். வந்து வண்டி பாருங்கள், வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திராவில் பொலிரோ மேக்ஸி ட்ரக்கு. ஸோ இது நார்மல் டிஐ இன்ஜின் வச்ச வண்டி. ஸோ பொலிரோனாலே நம்மளுக்கு ரொம்ப நாளாக மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்க வண்டி, எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான வண்டி. ஏன்னா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், ஹெவி லோடு ஏற்றுறதுக்கு. ஸோ நிறைய பேர் பிஎஸ் ஃபோரில் பொலிரோ மேக்ஸி ட்ரக் கேட்டிங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்தேன். இது டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடல் வண்டி. இது வந்து அதுவும் இல்லாமல் இது வந்து முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா இது வந்து டிஐ இன்ஜின், சென்சார்லாம் இல்லாத நார்மல் இன்ஜின். எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஆன ஒரு நாள் வண்டி ஒன்றுமே ஆகாது. இந்த வண்டி வந்து எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் one year current, two years F C, one year insurance current, heavy channel load பாடியோடு இருக்குது. டயர்லாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்காக லோ பட்ஜெட்டில் ஒரு பொலிரோ மேக்ஸி ட்ரக் வேணும்னு சொன்னீங்கன்னு கொண்டு வந்திருக்கோம். பதினெட்டு மாடல் பொலிரோ மேக்ஸி ட்ரக் உங்களுக்காக வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள், வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஸோ எஃப்சி ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு வருஷம் கரண்ட்டில் கொடுக்கலாம். நல்லா ஹெவி சேனல் லோட் பாடியோட வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் ஒரு பொலிரோ மேக்ஸி ட்ரக் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். மார்க்கெட்டில் நார்மலாக பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸி ட்ரக்லாம் அஞ்சரை லட்சம், அஞ்சு முக்கால் லட்சம், ஆறு லட்சம் வரைக்கும் விற்கிறாங்க. பிஎஸ் ஃபோர் வண்டி மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால. ஆனால் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் இன்ட்ரா we thirty. So இது வந்து two thousand twenty two model வண்டி. ஸோ இன்ட்ரா we thirty மார்க்கெட்டில் ரொம்ப வந்து ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா புது வண்டி பத்தரை லட்ச ரூபா வரதுனால ஏழாயிரம் ரூபாய், எட்டு ரூபா வரைக்கும்லாம் வித்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் நிறைய கஸ்டமர்ஸ் நீங்கள் வந்து கேட்டிங்க இன்ட்ரா we thirty diesel, ஏன்னா டெஃபாயில் இல்லாத வண்டின்றனால கொஞ்சம் விலை பட்ஜெட் கம்மியாக வேணாங்க. ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். ஏன்னா மார்க்கெட்லலாம் ஏழு ரூபாய்க்கு மேலே தான் இன்ட்ரா we thirty இருக்குது. ஸோ கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் கேட்டிங்கன்றதுனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து two thousand twenty two model வண்டி, வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க, வண்டி செம்ம குவாலிட்டியாக ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு.
ஸோ அதுவும் இல்லாமல் பவர் ஸ்டேரிங், நல்லா எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் வச்ச வண்டி. வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டியும் ஓடி இருக்குது. ஸோ நல்ல ஒரு ப்ளூ கலர், மெட்டாலிக் ப்ளூ கலரில் வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயிலே இன்ட்ரா we thirty diesel வண்டி பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent bank ஃபினான்ஸே arrange பண்ணி தரலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace Gold Plus. So இது வந்து எப்படின்னா ஹெச்டி மாதிரி இருக்கும். இந்த வண்டி வந்து டாடா ஏஸ் கோல்டோட அடுத்த வெர்ஷன் இது. ஸோ இப்போ இது பிஎஸ் சிக்ஸ் டீசலில் வருது. ஸோ இந்த வண்டி வந்து two thousand twenty three model, வெறும் பதினோரு மாதம் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியில் செமி பவர் ஸ்டேரிங் வரும், அதாவது ஹாஃப் பவர் ஸ்டேரிங்கோட வரும். ஸோ வண்டி வந்து உள்ள ஸ்டேரிங்லாம் நல்லா ஹைட்டாக இருக்கும். இது வந்து ஒரே வெறும் பதினோரு மாதம் வண்டி, முக்கியமாக வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஸோ ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வந்து நார்மல் டாடா ஏஸ் கோல்டை விட ஐம்பதாயிரம் ரூபா ரேட்டு கூட. ஸோ ஆல்மோஸ்ட் ஏழரை ஏழே முக்கால் லட்ச ரூபா வருது. ஆனால் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் நம்ம அவ்வளோலாம் சொல்லலை உங்களுக்காக. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயிலே பண்ணித்தரேன். ஒரு ஃபோர் லேக் அண்ட் நைன்ட்டி தௌசண்ட்லேயே ஒரு புது Tata Ace Gold Plus diesel பண்ணித்தரேன். வந்து பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே பிராண்ட் நியூ ஷோரூம் இந்த இடத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் வண்டி அப்படியே புதுசாக இருக்கும். ஸோ ஏன்னா வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் இந்த வண்டி ஓடி இருக்குது. ஓடாத வண்டி வெறும் ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி புது வண்டி, உங்களுக்காக the best ப்ரைஸில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் eighty to ninety percent finance arrange finance facilities arrange பண்ணி தரலாம். அப்படியே புது வண்டி Tata Ace Gold Plus diesel ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Tata Ace Gold Plus புது வண்டி, டீசல் வண்டி, பிஎஸ் சிக்ஸ், வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். இந்த வண்டி வந்து டாடா இன்ட்ரால V thirty. So Intra V thirty வந்து ரொம்ப இப்போது மார்க்கெட்டில் செம்ம ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்கு லேட்டஸ்ட் வண்டி பிஎஸ் சிக்ஸில். ஏன்னா இன்ட்ரா we thirty diesel வண்டியில் பார்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா டெஃப் ஆயில் வராது. ஸோ இந்த வண்டிலையும் டெஃப் ஆயில் வராது. ஸோ இந்த வண்டி வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே one year current, hitech load பாடியோடு இருக்குது. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர்ஸ்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் one year current, twenty three model வண்டி. இன்ட்ரா we thirty புது வண்டி கிட்டத்தட்ட பத்தரை லட்ச ரூபா வருது. உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலே பண்ணி தரேன். இருபத்தி மூணு மாடல் வண்டி. ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் எல்லாம் கரண்ட்டில் வெறும் six lakhs and seventy five thousand. இந்த ஒரு இன்ட்ரா we thirty புது வண்டி, டீசல் வண்டி, பிஎஸ் சிக்ஸ் வண்டி, டெஃபாயில் இல்லாத வண்டி, உங்களுக்காக வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் இருபத்தி மூணு மாடல் வண்டி. வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹைடெக் பாடி இருக்குது. ஸோ இதில் என்னன்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ், இதில் நீங்கள் வேணும்னா இதை வந்து நீங்கள் சேனல் போட்டு நல்லா லோட் பாடி, ஹெவி லோடு ஏற்றுறதுக்கு லோட் பாடியாகவும் மாற்றிக்கலாம். அப்படியே வேணும்னாலும் கண்டெய்னராகவும் மாற்றிக்கலாம். ஸோ உங்கள் உங்கள் பர்பஸ்க்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி இந்த வண்டியை நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்காக எப்படி வேணுமோ உங்களுக்காக அடிஷ்னலாக நம்ம இது வேணும்னா கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம். கண்டெய்னர் வேணாலும் இதில் அப்படியே கண்டெய்னர் ஆக்கி தரலாம், இல்லைன்னா சேனல் பாடி ஏற்றி தரேன். வந்து வண்டி பாருங்கள்.